எடுத்து வளர்த்த பிள்ளைகளுக்கு இறந்தவரின் சொத்து வந்து கிடைக்குமா? அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சுமங்கலா நாராயணசாமி. என்னிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒன்று, எடுத்து வளர்த்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அதாவது அடாப்டட் சில்ட்ரன் சைல்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு நபர் வந்து உயில் எழுதாமல் இறந்து விட்டார் என்றால் அவருடைய சொத்து போய் கிடைக்குமா என்றுதான் கேள்வி கேட்டிருந்தாங்க. தீபகற்ப Malaysia வில் வாழ்ந்து முஸ்லீம் அல்லாதவர் ஒருவர் உயில் எழுதாமல் இறந்து விட்டார் என்றால் அவர் வந்து ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்து இருந்தார் என்றால், அதாவது Adoption Act 1952 அந்த சட்டத்தின் கீழே வந்து சட்டப்பூர்வமாக ஒரு குழந்தையை வந்து எடுத்து வளர்த்து இருந்தார் என்றால் அவருடைய சொத்து வந்து அந்த எடுத்து வளர்த்த குழந்தைக்கும் போய் சேரும். இது வந்து எங்க குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால் Distribution Act 1958 child என்று அங்கே வந்து விளக்கம் கொடுக்கும் பொழுது அங்க என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, அந்த இறந்தவரின் பிள்ளை என்பது வந்து Adoption Act 1952 சட்டத்தின் கீழே வந்து எடுத்து வளர்த்த பிள்ளைகளும் சாரும். இந்த மாதிரியான சொத்துக்களை வந்து அவங்களோட உரிமையை கோரும் எடுத்து வளர்த்த பிள்ளைகள் வந்து அவங்க கையில வந்து இந்த சான்றிதழ் இருக்கணும். அதாவது Adoption Act 1952 கீழே வந்து சட்டப்பூர்வமாக தன்னை எடுத்து வளர்த்திருக்கின்றார்கள் என்ற அந்த சான்றிதழ் வந்து கட்டாயமா காட்டணும். அதை காட்டினாதான் அந்த சொத்து வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சேவை அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.